பாஜக படுதோல்வி, மேற்கு வங்க தேர்தல் அதிர்ச்சியில் மோடி. அதாவது மேற்கு வங்கத்தில் சட்டசபை தேர்தல் விரைவில் நடைபெற இருக்கும் நிலையில் அங்குள்ள கள நிலவரத்தை காட்டும் வகையில் இந்தியா டுடே சர்வே ஒன்றை வெளியிட்டுள்ளது. அதில் பாஜகவின் செல்வாக்கு சற்றே உயர்ந்திருந்தாலும் கூட மம்தாவின் பிடியே அங்கு இருப்பது தெளிவாக தெரிகிறது. மேலும் காங்கிரஸ் அங்கு போட்டியிடவே இல்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. தமிழ்நாட்டைப் போலவே மேற்கு வங்கத்திலும் சில மாதங்களில் சட்டசபை தேர்தல் நடைபெறுகிறது. இதனால் அங்கும் அரசியல் களம் தீவிரமடைந்துள்ளது. இதற்கிடையே அங்கு இப்போது லோக்சபா தேர்தல் நடைபெற்றால் திரிணாமுல் காங்கிரஸ் தான் மேற்கு வங்கத்தின் வெல்லும் என்று இந்தியா டுடே சர்வேயில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மம்தா தலைமையிலான திரிணாமுல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தான் வென்ற அனைத்து தொகுதிகளையும் தக்க வைத்துக் கொள்ளும் என்று India Today C Voter Mood of the Nation கருத்து கணிப்பு தெரிவிக்கிறது. மேற்கு வங்கத்தில் இன்னும் சில மாதங்களில் சட்டசபை தேர்தல் நடைபெறும் நிலையில் அங்குள்ள அரசியல் சூழலை இது பிரதிபலிப்பதாக இருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு லோக்சபா தேர்தலில் திரிணாமுல் காங்கிரஸ் நல்ல வெற்றியை பதிவு செய்தது. மேற்கு வங்கத்தில் உள்ள நாற்பத்தி ரெண்டு தொகுதிகளில் இருபத்தி ஒன்பது இடங்களை பெற்று ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டின் சாதனையை முறியடித்தது. பாஜகவால் அங்கு பன்னெண்டு இடங்களில் மட்டுமே வெல்ல முடிந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இந்தியா டுடே கருத்து கணிப்பின்படி இன்று லோக்சபா தேர்தல் நடந்தால் திரிணாமுல் காங்கிரசின் வெற்றி பெறும். அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கை விட ஒரு இடம் குறைவாக இருபத்தி எட்டு தொகுதிகளில் வெல்வார்கள் என சொல்லப்பட்டுள்ளது. அதே நேரம் பாஜகவின் இடங்கள் சற்று அதிகரித்து பதினான்கு தொகுதிகளாக உயரும் என மதிப்பிடப்பட்டுள்ளது. கடந்த ஆகஸ்ட் மாதம் பாஜகவின் இடங்கள் பதினொன்னாக இருந்த நிலையில் இப்போது அது பதினான்காக உயர்ந்துள்ளது குறிப்பிடத்தக்கது. மறுபுறம் ஆகஸ்ட் கருத்து கணிப்பில் திரிணாமுல் காங்கிரஸ் முப்பத்தோரு இடங்களை பெறும் என்று கணிக்கப்பட்டிருந்தது. ஆனால் இந்த சர்வேயில் அது இருபத்தி எட்டு இடங்களாக குறைக்கப்பட்டுள்ளது. மேற்கு வங்க சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் இரண்டு மாதங்களே உள்ள நிலையில் இந்த சர்வே வந்துள்ளது. இது அங்கு வாக்காளர்களுக்கிடையே நிலவும் மனநிலையை காட்டுவதாகவே இருக்கிறது. மேலும் வரவிருக்கும் தேர்தலில் போக்கை புரிந்து கொள்ள இது உதவும். இந்த கருத்து கணிப்பின்படி பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி பெறும் வாக்குகள் மூன்று சதவீதம் அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இது முப்பத்தி ஒன்பது சதவீதத்திலிருந்து நாற்பத்தி ரெண்டு சதவீதமாக அதிகரிக்கும் என்று மதிப்பிடப்பட்டுள்ளது. இது மக்களவை தேர்தல் தொடர்பான சர்வேதான் என்றாலும் மேற்கு வங்கத்தின் தற்போது மக்கள் மனநிலை என்னவாக இருக்கிறது என்பதை கண்டறிய இது உதவும். மேற்கு வங்கத்தில் பாஜக பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்த வாய்ப்பில்லை என்பதும் அங்கு திரிணாமுல் செல்வாக்கு தொடர்ந்து நீடிக்கும் என்பதையும் இது சுட்டிக்காட்டுகிறது.
மேற்கு வங்க மாநிலம் இப்போது இரு ஒரு இருமுனை போட்டியாக மாறி வருவதாகவும் வாக்காளர்கள் கடுமையாக பிளவுபட்டுள்ளதாகவும் சி ஓட்டர் நிறுவனர் இயக்குனர் யஷ்வந்த் தேஷ்முக் குறிப்பிட்டுள்ளார். மாநில அரசியல் களம் மேலும் துருவப்படுத்தப்படுவதை இது எடுத்துக்காட்டுகிறது. இந்த நிலையில் வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருபத்தேழுக்கான மத்திய பட்ஜெட் மக்கள் விரோத பட்ஜெட் என்று மேற்கு வங்க முதல்வர் மம்தா பானர்ஜி கடுமையாக சாடியுள்ளார். தலைமை தேர்தல் ஆணையர் ஞானேஷ்குமாரை டெல்லியில் இன்று மம்தா பானர்ஜி சந்திக்க உள்ளார். இதற்காக நேற்று கொல்கத்தா விமான நிலையத்துக்கு வந்த அவர் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அவர் கூறியதாவது: மத்திய பட்ஜெட் திசையற்றது, தொலைநோக்கு பார்வையற்றது, செயலற்றது. இது பெண்கள், விவசாயிகள், மாணவர்கள் மற்றும் எஸ்டி, எஸ்டி, ஓபிசி பிரிவினருக்கு எதிரானது. குறிப்பாக மேற்கு வங்கத்துக்கான அறிவிப்புகள் பட்ஜெட்டில் இடம்பெறவில்லை. சமூக பாதுகாப்பு திட்டங்களும் இல்லை. தேர்தலில் தோல்வியடைவோம் என்ற அச்சத்தில் பொருளாதார ரீதியாக வங்கத்தை அவர்கள் புறக்கணிக்கிறார்கள். மத்திய பட்ஜெட் பொய்களின் குவியலாக உள்ளது. ஜிஎஸ்டி மூலம் மேற்கு வங்கத்தில் இருந்து வருவாயை பெறும் மத்திய அரசு மாநிலத்திற்கு அதை திருப்பித் தருவதில்லை. நான் ரயில்வே அமைச்சராக இருந்தபோது அறிவித்த டன்குனி சூரத் சரக்கு வழித்தட திட்டம் தொடர்ந்து முடக்கப்பட்டுள்ளது. இது ஒரு மக்கள் விரோத வெற்று பட்ஜெட். இவ்வாறு மம்தா பானர்ஜி கூறினார். திரிணாமுல் பொதுச் செயலாளர் அபிஷேக் பானர்ஜி கூறுகையில், எண்பத்தோரு நிமிட பட்ஜெட் உரையில் மேற்கு வங்கம் என்ற பெயரே இடம்பெறவில்லை. மத்திய அரசு மேற்கு வங்க மக்களை வங்க தேசத்தவர்களாக பார்க்கிறதா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒரு தேர்தல் தோல்விக்கு பிறகு மாநிலத்துக்கான நிதியை மத்திய அரசு நிறுத்தி வைத்துள்ளது. இதற்கு வரும் தேர்தலில் மக்கள் தகுந்த பதிலடி கொடுப்பார்கள் என்றார். இந்த நிலையில் பாஜகவை விட்டு விலக அஜித் பவார் ஆசைப்பட்டதாகவும் அவரின் மரணத்தில் சந்தேகம் இருப்பதாகவும் மேற்கு வங்க முதல்வர் மம்தா பானர்ஜி சந்தேகம் எழுப்பியுள்ளார். மகாராஷ்டிராவின் துணை முதலமைச்சராக இருந்த அஜித் பவார் ஒரு வாரத்திற்கு முன்பு விமான விபத்தில் பாராமதி பகுதியில் உயிரிழந்தார். இதில் அவருடன் பயணித்த உதவியாளர்கள் உள்ளிட்ட ஐந்து பேரும் பரிதாபமாக பலியாகினர். இந்த நிலையில் அஜித் பவாரின் மறைவில் மேற்கு வங்க முதல்வர் மம்தா பானர்ஜி சந்தேகம் எழுப்பியுள்ளார். அவரின் மறைவுக்கு இரங்கல் தெரிவித்த மம்தா கொல்கத்தாவில் செய்தியாளர்களிடம் பேசினார். அவர் கூறும்போது, அஜித் பவார் இறந்த செய்தி கேட்டு கடும் அதிர்ச்சியும் வேதனையும் அடைந்தேன். இந்த நாட்டில் மக்களுக்கு எந்த பாதுகாப்பும் இல்லை. அரசியல் கட்சி தலைவர்களுக்கும் அதே நிலைதான். எதிர்கட்சி தலைவர்களின் விதி எப்படி இருக்கும் என்று தெரியவில்லை. ஆனால் ஆளும் கட்சியுடன் கூட்டணியில் இருப்பவருக்கே இப்படி நேர்ந்திருக்கிறது என்றார் மம்தா பானர்ஜி. மேலும் சில நாட்களுக்கு முன்பாக பிற கட்சியை சேர்ந்த சிலர் மூலம் எனக்கு ஒரு தகவல் வந்தது. இதன்படி பாஜகவை விட்டு விலக அஜித் பவார் விருப்பப்பட்டார் என்று எனக்கு தெரிய வந்தது.
இந்த விவகாரத்தில் உச்ச நீதிமன்றத்தின் தலைமையில் விசாரணை குழு அமைக்கப்பட்டு உரிய விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்று மம்தா பானர்ஜி கோரிக்கை விடுத்துள்ளார். பாஜகவை விட்டு விலக அஜித் பவார் விரும்பியதாகவும் அவரின் மரணத்தில் சந்தேகம் இருப்பதாகவும் மம்தா பானர்ஜி கூறிய குற்றச்சாட்டுகள் கடும் பரபரப்பை கிளப்பியுள்ளது. இந்த நிலையில் மேற்கு வங்கத்தில் ஊடுருவுக்காரர்களை காப்பாற்ற முதல்வர் மம்தா முயற்சிக்கிறார் என்று மத்திய அமைச்சர் அமித்ஷா குற்றம் சாட்டியுள்ளார். மேற்கு வங்கத்தின் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த பணி நடைபெற்று வருகிறது. இது தொடர்பாக முதல்வர் மம்தா பானர்ஜி தலைமை தேர்தல் ஆணையத்துக்கு அனுப்பிய கடிதத்தில், வாக்காளர் பட்டியல் திருத்த பணி முறையாக திட்டமிடப்படவில்லை. இது மிகுந்த குழப்பம் நிறைந்ததாக இருக்கிறது. திருத்த பணியால் பொதுமக்கள் தங்களின் வாக்குரிமையை இழக்க நேரிடும். பணிச்சுமை காரணமாக தேர்தல் அலுவலர்கள் தற்கொலை செய்து வருகின்றனர். எனவே எஸ் ஐ ஆர் பணியை நிறுத்த வேண்டும் என்று குறிப்பிட்டிருந்தார். மேலும் மேற்கு வங்கத்தில் இறுதி வாக்காளர் பட்டியலில் இருந்து ஒரு கோடி பேரை நீக்க பாஜக மற்றும் தேர்தல் ஆணையம் சதித்திட்டம் தீட்டியுள்ளதாக அம்மாநில முதலமைச்சர் மம்தா பானர்ஜி குற்றம் சாட்டியுள்ளார். கொல்கத்தாவில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மேற்கு வங்கத்தில் தேர்தல் ஆணையம் தனது அதிகாரத்தை தவறாக பயன்படுத்தி எஸ் ஐ ஆர் நடவடிக்கையின் போது வரைவு வாக்காளர் பட்டியலில் இருந்து ஐம்பத்தி நான்கு லட்சம் பேரை நீக்கிவிட்டதாக குற்றம் சாட்டினார். உண்மையான வாக்காளர்களை மொத்தமாக நீக்கியுள்ளதாகவும் அவர்கள் நீக்கப்பட்டதற்கான காரணங்கள் குறித்து அவர்களுக்கு தெரிவிக்கப்படாததால் தங்களது பெயரை உறுதி செய்து கொள்ள அவர்களுக்கு அனுமதி வழங்கப்படவில்லை என்று அவர் கூறினார். தேர்தல் ஆணையம் டெல்லியில் இருந்தபடியே பாஜகவால் உருவாக்கப்பட்ட செயற்கை நுண்ணறிவு கருவிகளை பயன்படுத்தி பெயர்களை நீக்கியதாக கூறிய மம்தா பானர்ஜி, இந்த செயற்கை நுண்ணறிவு மென்பொருட்கள் திருமணத்திற்கு பிறகு தங்கள் குடும்ப பெயரை மாற்றி பெண்களின் பெயர்களை நீக்கிவிட்டதாகவும் குற்றம் சாட்டினார். இதற்கெல்லாம் மேலாக பாஜகவுக்கு தேர்தல் ஆணையம் இறுதி வாக்காளர் பட்டியலில் இருந்து மேலும் ஒரு கோடி வாக்காளர்களின் பெயர்களை நீக்க முடிவு செய்துள்ளதாகவும் மம்தா பானர்ஜி கடுமையாக விமர்சித்துள்ளார். சரி, இந்த வீடியோ பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.